ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
இப்ப யார் மேல மோதிருக்கு தெரியுமா?
யார் மேல?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்னமோ கே கூன்றான், என்னங்க?
ஏய், ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ.
நினைச்சு நினைச்சு நினைச்சு
நினைச்சு நினைச்சு
நினைச்சு நினைச்சு நினைச்சு
உருகி போனே மிழ்கா.
ஒண்ணு இன்னொன்னு ஒண்ணு இன்னொன்னு.
ஓ ஒன் டூ த்ரீ சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ த்ரீ.